என் அன்பு குழந்தையே, இது தெய்வ தீர்ப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இது நடந்தே தீரும். பிள்ளையே, உனக்காகவே காத்திருக்கிறேன். என் முன்னே அமர்ந்து இதை முழுமையாக கேள். உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போய்விடும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு வழிகள் இருக்கும். அதே போல உன்னுடைய பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அதனுடைய வழிகளையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட நிலையற்ற விஷயத்திற்காக உன்னுடைய வாழ்க்கையின் இந்த பொன்னான நேரத்தை ஏன் வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடையூறுகளும் இன்னல்களும் இருக்கின்ற இடம் தெரியாமல் மறையப் போகின்றது. உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போகப் போகின்றது. ஆனால் அவை உன்னுடைய மனதில் ஏற்படுத்திய பாடங்களும் பக்குவங்களும் உன்னிடத்திலே விட்டுச் செல்லும். இவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை நான் வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் வண்ணங்களாக மாறும். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ நகர்ந்து செல். அந்த இலக்கு உன்வசமாகும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது. இதோ தொடங்கிவிட்டது. நீ வளமாகவும் பலமாகவும் வாழ்ந்து படிப்படியாக முன்னேறுவாய். என்னுடைய பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் கவலைகளுக்கு இடம் இருக்காது. என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஏக்கங்களும் கண்ணீரும் இதன் பிறகு இருக்காது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தையும் நான் போக்கிவிட்டேன். உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருப்பேன். சற்று பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையை மட்டும் உன்னுடைய கைகளில் பற்றிக்கொள். பிள்ளையே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தூள் தூளாக போகப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்று என்னை அப்பா என்று கூறினாயோ, எப்பொழுது நீ என்னை சரணடைந்தாயோ, அன்று முதலே உன்னை நான் என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். அப்படி இருக்கையில் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் நான் எப்படி இருளை சூழ விட்டு விடுவேன்? பல கவலைகளை உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு வாடிப்போய் இருக்கின்றாய். பல்வேறு பழக்கங்கள், இன்னல்கள், பிரச்சனைகளுக்கிடையில் போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சந்தோஷத்தை விட துன்பங்கள், துயரங்கள் உன்னுடைய பாதையில் நிறைந்திருக்கின்றது. எனக்கு மட்டுமே தெரியும் என்னுடைய குழந்தையால் எவ்வளவு பாரங்களை சுமக்க முடியும் என்று. கலங்காதே, என்றும் நான் உன்னுடனே இருக்கின்றேன். நீ படும் துன்பங்களை பார்த்து முதலில் வருத்தப்படுவது நானாகத்தான் இருப்பேன். அதே போல நீ படும் சந்தோஷத்தை பார்த்து அதிகம் சந்தோஷப்படுவதும் நானாகத்தான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நான் சரியான நியாயத்தை வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே,
இன்னும் நடக்கவில்லையே, எப்பொழுது நடக்கும் என்ற மனநிலையில் இருந்தால் இந்த பதிவை முழுமையாக கேள், கவனமாகவும் கேள். என் வார்த்தை உனக்கு மட்டுமே புரியும். இங்கு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை பார்க்க என் அப்பா வரவில்லையே என்று நீ கவலைப்படுவது எனக்கு தெரியும். எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறேனே, உன் குடும்ப கௌரவம் போய்விட்டதே என்று நினைக்கிறாய். உறவினர்கள் எதிரிகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகிக்கப்படுவதாக உனக்கு தோன்றுகிறது. என் கண்மணியே, நீ என்னை அறியும் முன்னரே நான் உன்னை அறிந்தவன். என் தங்கமே, நீ உன் தாயின் கருவறையில் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய அத்தனையும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு தொடக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே மாதிரி முடிவும் கிடையாது. நீ உன் முதல் பிறவி எடுத்தது முதல் கர்ம வினையின் பலனாக இனி எடுக்கப் போகும் அத்தனை ஜென்மத்தையும் பற்றி அறிந்தவன் நான். எல்லாம் தெரிந்தும் எனக்கு உதவ வரவில்லையே அப்பா என்று கேட்காதே. நான் ஒவ்வொரு கணமும் உன்னையேதான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தினம் தினம் உன்னை தேற்றிக் கொண்டுதானே இருக்கிறேன். ஆனாலும் உன்னுடைய நேரங்களும் ஒரு சில சமயங்களில் உன்னுடைய மனதில் எழும் எதிர்மறையான எண்ணங்களான மாய வலை உன்னை என்னிடமிருந்து மறைக்கிறது. அதனால்தான் அப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் கண்மணியே, நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல, உன் அப்பா. என் தங்கமே, நீ எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் நீ அழுகின்ற போது உன் கண்ணீரை துடைக்கும் கரங்கள் என்னுடையதாகவே இருக்கும். உன் மனம் ஆறுதலின்றி தவிக்கும் போது ஆறுதலாக பேசும் வார்த்தைகள் உன் அப்பாவுடையதே. என் செல்லமே, உன் அப்பாவை நம்பியிரு, எல்லாம் நல்லதே நடக்கும். மனதை தூய்மையாக வைத்துக்கொள் என் தங்கமே, மகிழ்ச்சியை மட்டுமே காண்பாய். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். அன்பு செல்வமே, ஒரு காரியத்தில் துணிந்து இறங்கு. அந்த துணிவு என்றும் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். எந்த காரியத்தையும் என்னால் செய்து முடிக்க முடியும் என்று முழு நம்பிக்கையோடு இறங்கினால் அதில் வெற்றி நிச்சயம். என்னால் முடியாது என்றால் அது கடைசி வரை உன்னால் முடியாது. அதனால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையே திரும்ப திரும்ப செய்து பார்க்கும் பொழுது அதில் இருக்கும் வேலை பளு பஞ்சு மூட்டை போன்று மாறிவிடும். அதனால் எது செய்தாலும் முயற்சி செய்து பார். இந்த பழக்கம் உனக்கு எதிலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை என்றும் வெல்லாது.
முயற்சி செய்தால் முயலாலும் வெல்ல முடியும், ஆமையாலும் வெல்ல முடியும். முடியாது என்றால் யாராலும் வெற்றி பெற முடியாது. முடியாது என்று எதுவுமே கிடையாது. முயற்சி செய்யாமல் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காது. முயற்சி செய், ஜெயித்து காட்டுவாய். நாம் ஒரு வேலையில் வெற்றி அடைகிறோமோ தோல்வி அடைகிறோமோ என்பது முக்கியமல்ல. முயற்சி செய்தோம் என்ற பக்குவம் இருந்தாலே போதும். முயற்சி செய்து தோல்வி அடைந்த பின் மற்றவர்கள் தோற்றுவிட்டாய் என்று தூற்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நீயாவது முயற்சி செய்து தோற்றிருக்கிறாய். உன்னை தூற்றுபவர்கள் முயற்சி செய்யாமல் தோத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு அனுபவம். ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் தக்க பாடங்கள் கற்றுக்கொள். அதே தவறுகளை மீண்டும் செய்யாதே. வாழ்க்கையை தோல்விகள் மூலம் செதுக்கு, அது உன்னை மெருகேற்றும். பிறர் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், அதை பற்றி நீ கவலைப்படாதே. நீ ஜெயிக்க பிறந்தவர்கள். இன்று இல்லை என்றால் நாளை வெல்வாய். அனைத்து சாதனைகளும் அடுத்து வருபவர்களால் உடைக்கப்படுகிறது. ஒருவர் எப்பொழுதும் வெற்றி மட்டுமே காண்பார் என்று இல்லை. ஒருவர் எப்பொழுதுமே தோல்வி மட்டும் அடைவார் என்று யாரும் இல்லை. அனைத்தும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகும் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள். இன்பமானாலும் அதுவும் கடந்து போகும், துன்பமானாலும் அதுவும் கடந்து போகும். இரவொன்று வந்தால் பகலொன்று வந்தே தீரும். விடியாத இரவு என்று எதுவுமே கிடையாது. அதனால் எதற்கும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. நீ என் பிள்ளை, நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். எப்பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ ஜெயிக்க பிறந்த என் குழந்தை. என்றும் உங்கள் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் எது நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தைரியமாக.